ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு ஆறு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன்.
இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்குலையுமே தொலியை வந்து சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அது நேர் நேராக கட் பண்ணி எல்லா பீஸையுமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசிக்கோங்க. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை மாதிரி எடுத்துக்கோங்க, கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ வந்து மிளகாத்தூள் ரெடி பண்ணிக்கோங்க. அரிசி அரிசி மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயை காய வச்சு ஒவ்வொரு பீஸாக போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து ரொம்ப சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பதத்துக்கு வந்து எடுத்துக்கோங்க. நல்ல மொறுமொறுப்பான உருளைக்கிழங்கு சிப்ஸு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறுமொறுப்பான உருளைக்கிழங்கு சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு.
இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.